கண்ணியத்துக்குரியவர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? என்னுடைய மனைவி இறந்து இன்னும் 10 நாட்கள் தான் இருக்கிறது இந்த உலகத்திலே நான் உயிர் வாழ்வதற்கு. இன்னும் 10 நாட்கள் தான் இருக்கிறது உலகத்திலே உயிர் வாழ்வதற்கு என்றால் நான் அடுத்த நிமிடம் திருமணம் செய்வேன், இந்த 10 நாளிலே ஏற்படக்கூடிய குழப்பத்தை பயந்து. யார் அவர்கள்? சஹாபாக்கள். யார் அவர்கள்? சஹாபாக்கள். ஹலாலை செய்வதற்கு எதையும் தியாகம் செய்வார்கள். இந்த சொர்க்கத்திற்காக தன்னை தயார்படுத்துவதற்கு எதையும் விட்டுக் கொடுப்பார்கள். கலாச்சாரமா தூக்கி எறிவார்கள், நடைமுறையா வழக்கமா தூக்கி எறிவார்கள். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த ஹலாலை நோக்கி விரைவார்கள். அதனால் தான் சொன்னார்கள், இந்த 10 நாட்களிலே ஏற்படக்கூடிய குழப்பத்தை பயந்து அந்த 10 நாள் தான் ஆயுள் காலம் என்றால் அதிலும் திருமணம் செய்து ஃபித்னாவில் இருந்து என்னை பாதுகாப்பேன். எங்கே பாதுகாக்க முடியும்? குனிஞ்சாலும் ஃபித்னா, நிமிர்ந்தாலும் ஃபித்னா, ஓடினாலும் ஃபித்னா, படுத்தாலும் ஃபித்னா, எங்க திரும்பினாலும் உலகத்தில் என்ன இருக்கு? என்ன இருக்கு? அனாச்சாரங்களும் அசிங்கங்களும். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு விரைவாக விரைவாக திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு உதவி செய்யட்டும். இதற்கென்று ஒரு வயதெல்லாம் கிடையாது. அவருக்கு செல்வம், உடல் வலிமை இருந்தால் அவர் திருமணம் செய்யலாம். அல்லது பெற்றோர்களே அவருடைய செல்வத்திற்கு பொறுப்பேற்று அவர் கல்லூரியிலே படிக்கும் பொழுதோ அல்லது கல்லூரி படிப்பை முடித்து வேலை தேடும் பொழுதோ, நீ திருமணம் முடி, உன் செல்வத்திற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று அவருடைய பெற்றோரே கூறி அவருக்கு திருமணம் முடித்து கொடுத்தால் உயர்ந்த தரஜாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை ஆக்குவான். கண்ணியத்துக்குரியவர்களை, ஹலாலை பேணி ஹராமிலிருந்து விலகக்கூடிய சமூகமாக அல்லாஹ் எம்மை மாற்றுவான்.